ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் ஐம்பத்தி ஐந்து, உடலுக்கு விளக்கு என்னும் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று வரையும், லூக்கா நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஆறு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். கெட்ட ஒரு மனிதன் இன்னொருவனை அவன் உண்மையான புனிதனாக இல்லாவிடில் கேட்டுக்குள் இழுத்து விடுவான். மனிதர்களே, உங்கள் கண்கள் மேல் விழிப்பாயிருங்கள். உங்கள் உடலின் கண்கள் மேலும் மனதின் கண்கள் மேலும் விழிப்பாயிருங்கள். அவை கெட்டு போனால் மற்ற அனைத்தையும் அவை கெடுக்கவே செய்யும். உடலின் ஒளியாய் இருப்பது கண். உங்கள் இருதயத்தின் ஒளியாய் இருப்பது உங்கள் எண்ணம். அவயவங்கள் எண்ணத்திற்கு கீழ்ப்பட்டிருப்பதால் ஒரு கெட்ட எண்ணம் புலன்களையும் கெடுத்து விடுகிறது. ஆதலால் உன் கண் பரிசுத்தமாய் இல்லாவிட்டால் உன்னிடத்தில் உள்ள எல்லாம் மங்கிவிடும். மயக்கி கெடுக்கிற மங்கலானது உன்னிடம் அசுத்த தோற்றங்களை உருவாக்கும். பரிசுத்தமான எண்ணம் உடையவனிடம் எல்லாம் பரிசுத்தமாய் இருக்கிறது. அது பார்வையை பரிசுத்தமாக்குகிறது. புலன்களால் தடையில்லாத இடத்தில் ஒரு எஜமானை போல கடவுளின் ஒளி இறங்குகிறது. ஆனால் நீ தீய மனத்தோடு உன் கண்களை ஒழுங்கீனமான காட்சிகளுக்கு பழக்கப்படுத்தியிருந்தால் எல்லாமே உன்னில் இருட்டாகிவிடும். வீணாகவே நீ மிக புனித பொருட்களை பார்ப்பாய். அவ்விருட்டில் அங்கே எல்லாமே கருப்பாகிவிடும். நீ செய்து முடிக்கும் செயல்களும் கருப்பாகவே இருக்கும். ஆகவே ஓ கடவுளின் பிள்ளைகளே, உங்களிடமிருந்து உங்களை காத்துக் கொள்ளுங்கள். எல்லா சோதனைகளுக்கு எதிராகவும் உங்களையே கவனமாய் பார்த்து கொள்ளுங்கள். சோதிக்கப்படுவதில் தவறு எதுவும் இல்லை. போர் செய்து வெற்றி பெறவே ஒரு உடல் பயிற்சி போட்டிக்காரன் தன்னை ஆயத்தப்படுத்துகிறான். ஆனால் மேற்கொள்ளப்படுவது கேடானது. ஏனென்றால் நீங்கள் ஆயத்தம் இல்லாமலும் கவனமற்றும் இருக்கிறீர்கள். சகலமுமே சோதனையாக ஆகின்றது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். தற்காப்பது களைப்பாக்குகிறது, போராட வேண்டி இருப்பது களைப்பை கொண்டு வருகிறது என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் இவற்றின் மூலமாக உங்களுக்கு வரும் இலாபத்தை நினையுங்கள். ஒரு மணி நேர சுகத்திற்காக, அது என்ன வகையாய் இருந்தாலும் சரி, நித்தியமான வெகுமதியை இழக்க நீங்கள் விரும்புவீர்களா? உடல் சுகமும் பொன்னால் வரும் இன்பமும் நினைவுகளால் ஏற்படும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு எதை விட்டு செல்கின்றன? ஒன்றுமில்லை. அவற்றை விலக்குவதால் என்ன கிடைக்கிறது? எல்லாம். நான் பாவிகளிடம் பேசுகிறேன், ஏனென்றால் மனிதன் பாவியாய் இருக்கிறான். உண்மையை எனக்கு சொல்லுங்கள். உங்கள் புலன்களையும் உங்கள் கர்வத்தையும் உங்கள் பேராசையையும் திருப்திப்படுத்திய பின் நீங்கள் முன்னை விட களை பாரியவர்களாக, மகிழ்ச்சியுள்ளவர்களாக, பாதுகாப்புள்ளவர்களாக உணர்ந்திருக்கிறீர்களா? உங்கள் திருப்திக்கு பின் வரும் நேரம் எப்போதுமே சிந்தனையின் நேரம். அதிலே நீங்கள் உண்மையாகவே மகிழ்ச்சியாய் இருப்பதாக உணர்ந்தீர்களா? இச்சை என்னும் அப்பத்தை நான் ஒருபோதும் சுவை பார்த்ததில்லை. ஆனால் உங்கள் சார்பில் நான் பதில் சொல்கிறேன், இல்லை. தளர்ச்சி, மகிழ்ச்சியின்மை, நிச்சயமற்ற தன்மை, அருவருப்பு, அச்சம், அமைதியின்மை ஆகியவைதான் சுகபோகத்தில் செலவிட்ட மணி நேரத்திலிருந்து பிழியப்பட்ட சாறு. ஆனால் அப்படி செய்யாதீர்கள் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அப்படி நான் சொல்லும் போது குற்றம் செய்கிறவர்கள் மீது ஈவிரக்கம் இல்லாத முறையில் நடந்து கொள்ளாதீர்கள் என்றும் சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் சகோதரர்கள் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். ஒரே சதையாலும் ஒரே ஆன்மாவாலும் ஆக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
ஒருவன் பாவம் செய்ய இழுக்கப்படுவதற்கு அநேக காரணங்கள் இருக்கின்றன என்பதை சிந்தியுங்கள். பாவிகள் மட்டில் இரக்கம் காட்டுங்கள். கருணையுடன் அவர்களுக்கு உதவி செய்து கடவுளிடம் அவர்களை திரும்பவும் கொண்டு வாருங்கள். அவர்கள் சென்றுள்ள பாதை உடலிற்கும் மனதிற்கும் உள்ளத்திற்கும் ஆபத்துகள் நிரம்பியுள்ளன என்பதை எடுத்து காட்டுங்கள். அதை செய்யுங்கள். ஒரு பெரிய வெகுமதியை அடைவீர்கள். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் ஐம்பத்தி ஐந்து உடலுக்கு விளக்கு நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.